நல்லவர் வல்லவர் சர்வ வல்லவர், நல்லவர் வல்லவர் சர்வ வல்லவர், நல்லவர் வல்லவர் சர்வ வல்லவர், நல்லவர் வல்லவர் சர்வ வல்லவர். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். எக்காலமும் உம்மை துதிப்பேன், என் நேரமும் உம்மை போற்றுவேன். எக்காலமும் உம்மை துதிப்பேன், என் நேரமும் உம்மை போற்றுவேன். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். கர்த்தரை துதிங்க. கடினமான நேரங்கள்ல கர்த்தரை துதிங்க. ஒடுக்கப்பட்ட நேரங்கள்ல கர்த்தரை துதிங்க. கர்த்தரை துதித்தா பிசாசு ஓடுவான். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான். ஆமாங்க, இங்க யோசேபாத்து துதிக்க ஆரம்பிக்கிறான். படையை திரட்டி ஒன்று சேர்த்து எல்லாரையும் நிற்க வச்சுட்டு கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னு பாட சொல்றாருங்க. துதித்தால் கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தருவார். அவர் நமக்காக எல்லாவற்றிலும் முன் நிற்கிறவர். ஜெபிப்பதை விட ஜெபிப்பது நல்லது, ஆனால் துதிப்பது சிறந்தது. அவரை துதிக்கணுங்க. உலகை மறந்து, தேவைகளை மறந்து, போராட்டங்களை மறந்து, எதிர்ப்புகளை மறந்து கர்த்தரை துதிக்கணும். கர்த்தரை துதிக்கும் பொழுது அந்த கேருபீன்களும் சேராபீன்களும் ஆசீர்வதிக்கப்படுறாங்க இல்லையா? அப்படி நாமும் ஆசீர்வதிக்கப்படுவோம். நாம துதிக்கிறதுனால அவர் உயர்ந்திருக்க போவதில்லை. அவர் உயர்ந்திருப்பதால் நாம் அவரை துதிக்கிறோம். அவர் கரத்தை எதிர்பார்த்து வாழக்கூடிய கிறிஸ்துவர்களாய் இல்லாமல் அவர் இருதயத்தோடு சம்பந்தம் உள்ளவர்களாய், அவருடைய சொந்த பிள்ளைகளாய் அவரை துதிக்கணும், அவரை ஆராதிக்கணும். செய்வோமா? கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. God bless you. Have a blessed day.